வெள்ளித்திரையின் பசி அறிந்து தேசிய விருதின் ருசி கண்ட இயக்குனர் துரை. செல்லுலாய்டு மூலம் பெண்ணியம் பேசி பெரும் வெற்றி கண்ட இயக்குனர். அடித்தட்டு மக்களின் அன்றாட பிரச்சனைகளை அழகியலோடு திரைவடிவில் தந்து திகைக்க வைத்த இயக்குனர் துரையின் 84வது பிறந்த தினம் இன்று. தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சை மாவட்டத்தை பிறப்பிடமாக கொண்ட இவர் 1940ஆம் ஆண்டு பிப்ரவரி 25 அன்று பிறந்தார். பசி திரைப்படத்தின் வெற்றி இவரை PasiDurai என பிரபலப்படுத்தியது. பள்ளி பருவத்திலேயே Cinema மீது இருந்த ஆர்வம் கதைகள் பல எழுதி ஏனைய இயக்குனரை சந்திக்க வைத்தது. நீண்ட போராட்டங்களுக்கு பின் 1969ஆம் ஆண்டு இயக்குனர் டி யோகானந்த் அறிமுகம் கிடைத்து அவருடைய அறிவுரையின்படி ரேவதி ஒளிப்பதிவு கூடத்தில் ஒளிப்பதிவாளர் டி எஸ் ரங்கசாமியிடம் உதவியாளராக தனது முதல் பணியை ஆரம்பித்தார். பின்னர் ஒளிப்பதிவு, எடிட்டிங் என Cinema துறையின் ஒவ்வொன்றிலும் பணிபுரிந்து நல்ல அனுபவம் பெற்ற இந்த காலகட்டங்களில் நடிகர் கல்யாண்குமார் அறிமுகம் கிடைத்து அவர் மூலமாக இயக்குனர் ஜி வி ஐயரிடம் உதவி இயக்குநராக பணியமர்த்தப்பட்டார். இந்நாட்களில் கன்னட திரையுலகின் உச்ச நட்சத்திரங்களான ராஜ்குமார், கல்யாண்குமார் மற்றும் உதயகுமார் ஆகிய நடிகர்களோடு பணிபுரியும் வாய்ப்பினையும் பெற்றார். மேலும் 2 கன்னட திரைப்படங்களுக்கு கதையும் எழுதியிருக்கிறார் இயக்குனர் துரை. 1974ஆம் ஆண்டு நடிகை பண்டரிபாய் தயாரித்து வெளிவந்த அவளும் பெண்தானே என்ற திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் திரையுலகிற்கு இயக்குநராக அறிமுகமானார். படம் வெற்றி பெற்றதோடு பத்திரிகைகள் மற்றும் ரசிகர்களின் பாராட்டையும் பெற்றது. 1979ஆம் ஆண்டு இவரது கதை, வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளிவந்த பசி என்ற திரைப்படம் விமர்சன ரீதியாக தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய பாராட்டை பெற்றதோடு தமிழ்நாடு அரசு Cinema விருது, பிலிம்பேர் விருது மற்றும் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது என பல விருதுகளையும் வென்றெடுத்தது. படத்தில் நடித்த காலஞ்சென்ற நடிகை சோபா சிறந்த நடிகைக்கான தேசிய விருதும் கிடைக்கப்பெற்றார். பெரும்பாலான இவரது திரைப்படங்கள் யதார்த்தத்தை பேசுபவையாகவும் பெண்ணுரிமை சார்ந்தவையாகவும் அன்றாடம் சமூகம் சந்திக்கும் பிரச்சனைகளை காட்டும் விதமாகவும் இருந்ததாலேயே ரசிகர்களின் பார்வையில் இவர் மற்ற இயக்குநரிடமிருந்து தனித்து காணப்பட்டார். நடிகைகள் சுமித்ரா, பூர்ணிமா பாக்யராஜ், பசி சத்யா போன்ற கலைஞர்களை தமிழ் திரையுலகிற்கு அறிமுகம் செய்து வைத்தவரும் இவரே. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் ஏறக்குறைய 49 திரைப்படங்கள் வரை இவரது கதை மற்றும் இயக்கத்தில் வெளிவந்திருக்கின்றன. 14 திரைப்படங்கள் வரை தயாரித்தும் இருக்கின்றார். சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், மோகன், சோபா போன்ற சிறந்த கலைஞர்களிடம் பணிபுரிந்த அனுபவம் இவருக்கு உண்டு. மேலும் 2004 முதல் 2006 வரை தமிழ்நாடு Cinema இயக்குநர் சங்கத்தின் உப தலைவராகவும் பணிபுரிந்திருக்கின்றார் இயக்குநர் துரை. அவளும் பெண்தானே, ஒரு குடும்பத்தின் கதை, சதுரங்கம், ஆயிரம் ஜென்மங்கள், பசி, நீயா, கிளிஞ்சல்கள், துணை போன்ற ஒரு சில குறிப்பிடும்படியான இவரது திரைப்படங்கள் ரசிகர்களின் மனதிற்கு மிக நெருக்கமான திரைப்படங்களாக இன்றும் பார்க்கப்படுகின்றன. பெண்ணியத்தை கண்ணியமாய் பேசிய பெருமை மிகு இயக்குனர் PasiDuraiயின் வெள்ளித்திரை பயணத்தை ஒரு சிறு குறிப்பாக பகிர்ந்து அவரது பிறந்த தினமான இன்று அவரை வாழ்த்துவதில் நாம் அகம் மகிழ்வோம்.